அப்துல் கலாம் அவர்கள் முழு பெயர் டாக்டர் அவுல் பகீர் ஜைனுலாபுதீன் அப்துல் கலாம். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், சிறந்த விஞ்ஞானி மற்றும் மக்கள் தலைவர் என்று அழைக்கப்படும் மகத்தான நபர். பிறந்த தேதி பதினைந்து அக்டோபர் ஆயிரத்தி முப்பது. பிறந்த இடம் ராமேஸ்வரம், தமிழ்நாடு. கல்வி சென்னையில் இயற்பியல், மதராசு தொழில்நுட்பக் கழகத்தில் விமானவியல் பொறியியல் தொழில், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ஐஎஸ்ஆர்ஓ மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ ஆகியவற்றில் முக்கிய பங்காற்றினார். மிசைல் மேன் ஆஃப் இந்தியா என்ற பெயரால் அறியப்பட்டார். பிருத்வி, ஆக்னி போன்ற ஏவுகணை திட்டங்களில் தலைமை வகித்தார். குடியரசுத் தலைவர் Wings of Fire, Ignited Minds, India நூற்றி ஆண்டி போன்றவை. இருபத்தி ஏழு ஜூலை பத்தி ஷில்லாங், மேகாலயாவில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது அவரின் வாழ்க்கை உழைப்பு, எளிமை மற்றும் இந்திய இளைஞர்களுக்கான ஊக்குவிப்பு என்றென்றும் நினைவில் நிற்கும்.